நம்ம எந்த கலையை கற்றுக்க போகிறோமோ அந்த கலையை நினச்சி நல்லபடியாக கலையை கற்றுக்கணும். அந்த கலையை உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அதை நம்ம நல்லா வலிமையாகவும் வளமாகவும் கற்றுக்கணும் அப்படின்றத நம்ம குரு குரு பக்தியோடு நம்ம வந்து அந்த கலையை நம்ம பயிற்சி ஆரம்பிக்கணும். இப்போ இது வந்து சமநிலை அப்படின்னா காலை க்ளோஸ் பண்ணி நம்ம பண்ணணும், ஓகேவா? இப்போ இதுமாரி இப்போ சமநிலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சமநிலை வணக்கம் சொல்லணும். இப்போ நம்ம குரு கிட்ட போய் வணக்கம் வணக்கம் மாஸ்டர் சமநிலை சொன்னால் நீங்கள் எல்லாம் வணக்கம் சொல்லணும் இல்லையா? சமநிலை சிலம்ப வணக்கம், ரைட் லெக் ஃபார்வர்ட், சிலம்ப வணக்கம் சொல்லுங்க. ஆவாய வணக்கம், குரு வணக்கம். அதே பகுதி மடிச்சு சபை வணக்கம். Right leg right leg right hand, right leg right hand. பூமி தொட்டு வணங்கி இது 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 இந்த வணக்கம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து அந்த காலத்தில் கிடையாது. இது எதுக்காகனா எங்கள் வாத்தியார் வந்து இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றுவார் தலை இப்படி சுற்றுவார். ஏன் சுற்றுறாருன்னா, எட்டு திசைக்கும் எனக்கு நிகர் யாரும் கிடையாது, எட்டு திசைக்கும் எனக்கு நிகர் யாரும் கிடையாது அப்படின்னு வரும். தெம்பு இருந்தால் சண்டைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவார். அப்படி தட்டிட்டு அப்படின்னு அப்படின்னா யார் வேணாலும் சண்டைக்கு வாங்க, நான் திறமையானவன் அப்படின்னு காட்டுறது கிடையாது. அது இப்போ நம்ம அப்படி பண்ண முடியாது. அதனால அது செஞ்சுட்டு பூமியை தொட்டு வணங்கி அப்படியே முடிச்சு. ஓகேவா? புரியுதா? புரியுதா இல்லையா? பொருள் அதுக்கு உயிர் இருக்காது. அது நம்ம கையில் வந்துட்ட உடனே அதுக்கு ஒரு உயிர் நம்ம கொடுக்குறோம், அதுக்கு ஒரு சக்தியை கொடுக்க போகிறோம். இப்போ அதனால் வலது கால் வலது காலை முன்ன வைங்க, இடது காலை பின்னாடி வைங்க. வலது கால் right leg forward, left leg backward, right leg forward, left leg backward. ஆகாய வணக்கம், பூமி வணக்கம், குரு வணக்கம். ஓகேவா? இப்போ சபை வணக்கம். இப்போ அங்கே உட்காந்துக்கிறவங்களா யாரும் யாரும் நமக்கு தெரியாது. சில வாத்தியார் இருக்கலாம், சில மாஸ்டர் இருக்கலாம், இல்லை பெரியவங்க இருக்கலாம், நமக்கு யாரும் தெரியாது. அப்போ எல்லாருக்கும் நம்ம ஒரு வணக்கத்தை, ஒரு மரியாதையை நம்ம இது பண்ணணும். ஒரு வணங்கிட்டு இந்த பகல் பகல் மடித்து லெஃப்டில் வைப்போம், ரைட்டில் மடித்து லெஃப்டில் வரும்.
இங்கே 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 ரைட்டில் மடிச்சு.
இது வணங்கிட்டுல பகல் மேல் வாங்க சொல்லி ரைட்டில் மடித்து லெஃப்டில் வைக்கும். அது நேரம் வெரி குட். இப்போ என்ன பண்ணுன்னா வலது கால் வலது கால் தூக்க பார்ப்போம். வலது கால் தூக்கி பெருக்கி பார்ப்போம். சரி, அப்படி தட்டி ஒரு ஸ்டெப் பேக்கில் போங்க. Right leg forward, right leg forward. பூமியை தொட்டு வணங்கணும். வணங்கிட்டு அப்படி திரும்ப நேராக வரும். ஓகேவா? இந்த கம்பு இருக்குல்ல, இந்த கம்பு இருக்கு பாருங்க. ஒன் டூ த்ரீ தான் அந்த கம்பு சுத்தம். புரியுதா? இந்த ரிஸ்க் சுத்தினா தான் அந்த கம்பு என்ன பண்ணும்? அப்போ நம்ம முதல்ல அந்த வார்ம் அப் வந்து நம்ம வந்து பண்ண பழகணும். புதுசாக மாணவர் வரும்போது இந்த உடற்பயிற்சியை நம்ம செய்யணும். ஓகேவா? அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு எல்லாமே பேசிக்காக எல்லாமே புரிஞ்சிருக்கும். அதனால் நம்ம ஒரு சின்ன சின்ன கையை பைய பார்ப்போம். கையை பைய பைய இப்போ சுத்தம் பார்ப்போம். பேக் ரொட்டேஷன், பேக் ரொட்டேஷன் நல்லா ஃப்ரீயாக வரணும். ஓகேவா? திரும்ப ஃபார்வர்ட் ரொட்டேஷன் புரியும். ஓகேவா? இது புரியலன்னா கையை ஸ்ட்ரைட் ஆகிக்கணும். ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாம் தெரியும் தான் ஷார்ட்டாக போகிறோம். பேசிக்காக வார்ம் அப் இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? இதை வந்து ஃபார்வர்ட் அண்ட் பேக் இதை சொல்லுவோம் இல்லையா? மேலே இருந்து சுற்றுறதுனால மேல் வாரல். அப்போ இந்த மேல் வாரலும் கீழ் வாரலும் ஒரே சுற்று தான். இப்படி சுற்றினாலும் ஒன்று தான், அது இப்படி சுற்றினாலும் ஒன்று தான். அது ஏன் அந்த சுற்றுமுறை பாடம் சுற்று இது இது எல்லாமே வந்து சுற்றுமுறை பாடத்தில் வரக்கூடிய ஏன்னா சுற்றுமுறை பாடம் அப்படின்னா கண்டினியூஸாக சுற்றுறது. இப்போ தம்பி சொன்னால வீச்சு, அப்படி வீச்சு வீச்சு வந்து நிற்கும். வார்த்தை என்ன பண்ணுவோம்? வீச்சு அப்படின்னா சுத்துக்கு மேலே சுற்றுக்கு முடிவு இருக்கா? வீச்சுக்கு வெட்டுக்கு முடிவு இருக்கா இல்லையா? அப்போ நம்ம நம்ம என்ன பண்ணோம்? மாற்றிக்கணுமா மாற்றிக்கூடாதா? மாற்றணுமா மாற்றக்கூடாதா? மாற்றணும். இது ஒரு இது பெரிய குறை இல்லை, சின்ன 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 விஷயம் தான். அப்போ இதை நம்ம இப்போ எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா கீழ் வாரல் சுற்று, கீழ் செகண்ட் மேல் மறியல் சுற்று. சொல்லுங்க பாப்போம். இனிமே அந்த சுற்று எப்படி செய்யணும்? கீழ் வாரல் சுற்று, மேல் மறியல் சுற்று.